கோவையில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூலகத்தை முரசொலி நிர்வாக இயக்குநர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். தெப்பக்குளம் மைதானம் அருகே இந்த நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் MLA தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முரசொலி நிர்வாக இயக்குநர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு கலைஞர் நூலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து கலைஞர் உருவப்படத்திற்கு அவர் அஞ்சலி செலுத்தினார். மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகளை அவர் வழங்கினார். தொடர்ந்து கோவை ராம் நகரில் மறைந்த முன்னாள் மேலவை MP க. ரா. சுப்பையன் இல்லத்திற்கு சென்று அவரது உருவப்படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். RS புரத்தில் மாவட்ட விவசாய வர்த்தக அணி துணை அமைப்பாளர் கார்த்திக் செல்வராஜ் இல்லத்திற்கு சென்று அவரது மகன் கார்த்திக் மறைவுக்கு உதயநிதி ஸ்டாலின் ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்வுகளில் கோவை மாநகர மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக், மாநில இளைஞரணி துணை செயலாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, நந்தகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து பேரிழப்பிற்கு எதிரான பேரியக்கம் சார்பில்.